அழகு நம் முருகன் அழகு, அழகு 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 நம் கருணை அழகு. தென்பழனி ஆண்டவனே, தேவர் சிறை மீட்டவனே, கண்திறந்து என்னை நீயும் காத்தருள வேண்டுமையா. உன்னையே நம்பி வந்தேன், உள்ளுருகி பாடி வந்தேன், உன் கோயில் நாடி வந்தேன், உன்னருளை தேடி வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன், கால்நடையாய் நடந்து வந்தேன், கவலைகளை மறந்து வந்தேன், பால் குடத்தை ஏந்தி வந்தேன், பாதவலி மறந்து வந்தேன், கந்தா உன் பேரழகை கண் குளிர காண வந்தேன். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 நம் கருணை அழகு. வேலோடு நடந்து வந்தேன், வேதனையை மறந்து வந்தேன், வேலா உன் பதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தேன். அருளாடி உருவினிலே ஆறுமுகா வந்திடுவாய், அருகால் சவுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை ஆண்டவனே உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன். எந்த உயிர் காவலனே எங்கும் நிறை வேலவனே, என்னை நீயும் ஆண்டு கொண்டு ஏற்றமுற செய்திடுவாய். அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு. அருளாடி அழைத்து வரும் காவடியை பால் குடத்தை அன்புடனே ஏற்றுக்கொள்வாய், அடியவர்க்கு வரமளிப்பாய். சொந்தமுடன் நான் அழைக்க வந்திடுவாய் பழனி வேலா, கண் திறந்து என்னை நீயும் காத்தருள வேணுமையா. அழகு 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 நம் முருகன் அழகு, அழகு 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 அவன் கருணை அழகு, அவன் கருணை அழகு, அவன் கருணை அழகு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.